Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பொது தமிழ் கேள்விகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். பகுதி இ தான் பார்த்துட்டு இருக்கோம். பகுதி ஈல யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா தமிழறிஞர்கள், தமிழ் தொண்டுகள். இது வரைக்கும் எத்தனை டாபிக் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா பன்னெண்டு டாபிக் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ பதிமூணாவது டாப்பிக்கில் தந்தை பெரியார் பற்றி பார்த்தாச்சு, அறிஞர் அண்ணா பற்றி வீடியோ போட்டாச்சு, முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி பார்த்தாச்சு. இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இப்போ நம்ம அம்பேத்கர் பற்றி நம்ம சிலபஸ் வைஸ் படிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இப்போ அம்பேத்கர்லேருந்து எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருபத்தாறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரி, ஓகே. இந்த இருபத்தாறு கேள்விகள் பார்க்கறதுக்கு முன்னாடி, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த இருபத்தாறு கேள்விகள் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், நமக்கும் ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு பார்த்தலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம ஓல்டு புக் பார்த்தலாம். ஓல்டு புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்தில் வந்து கொடுத்துருப்பாங்க, டென்த்து உரைநடையில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரி, அங்கே வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். டென்த்து ஓல்டு புக்கிலப்பா உரைநடையில் நமக்கு அம்பேத்கர் அவர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டென்த்து ஓல்டு புக்கு உரைநடையில் அம்பேத்கர் அவர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சரி, பார்க்கலாமா? வாங்க. அவர் எங் எந்த மாவட்டத்தில் வந்து பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்னகிரி மாவட்டத்தில் இருக்க அம்பவாடே அப்படின்ற ஊ சிற்றூரில் வந்து பிறக்கிறாரு. சரிங்களா? அவரோட காலம் பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரல் பதினாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறு. சரிங்களா? அவரோட காலம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்னுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும். சரிங்களா? அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீமாராவ் ராம்ஜி ராம்ஜி சக்பால். அவரோட தாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீமாபாய். அவரோட ஆசிரியர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். அவரோட ஆசிரியரோட பேரையே தான் இவர் என்ன வச்சுக்கிட்டாரு, அவரோட பேரா வந்து வச்சுக்கிட்டாரு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல எஸ்பி ஸ்டன் பள்ளியில தன்னோட உயர்நிலை பள்ளி படிப்பை படிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல பம்பாயில எஸ்பின்ஸ்டன் கல்லூரியில இளங்கலை பட்டம் வந்து வாங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல அமெரிக்கால கொலம்பியா பல்கலைக்கழகத்துல முதுகலை பட்டம், இளங்கலை பட்டம், முதுகலை பட்டம். சரிங்களா? உயர்நிலை பள்ளி படிப்பை எந்த இயர்ல வந்து முடிக்கிறாரு. இதெல்லாமே நமக்கு பொருந்தாதுல வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம ஒவ்வொன்றும் படிக்கணும். சரிங்களா? இளங்கலை பட்டம் எங்க வாங்குறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல. முதுகலை பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல லண்டன்ல பொருளாதாரத்துல முனைவர் பட்டம் வந்து வாங்குறாரு. சரிங்களா? பொருளியல் ஆசிரியரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரிப்பா பொருளியல் ஆசிரியரா என்ன பண்றாரு அப்படின்னா மும்பைல கொஞ்ச காலம் வந்து பணியாற்றாரு. பொருளாதாரத்துல முனைவர் பட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு லண்டன்ல வந்து வாங்கியிருப்பாரு. சரிங்களா? அவர் பாருங்க, ஆங்கிலேயர்கிட்ட இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இங்கிலாந்து சொல்வதற்கெல்லாம் இந்தியா தலையசைக்கும் என்பது தவறு, இந்நிலை எப்போதோ மாறிவிட்டது அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கிட்ட சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். அம்பேத்கர் பத்தி நீங்க பாலிட்டியில தெளிவாகவே படிப்பீங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினாரு. எத்தனை பேர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குறதுக்கு எத்தனை பேர் இருந்தாங்க, எத்தனை நாட்டிலேருந்து எடுத்தாங்க, அதெல்லாமே நீங்கள் பாலிட்டியில் தெளிவாக படிப்பீங்க. அங்கே பற்றியே ஓரளவுக்கு அம்பேத்கர் உங்களோட நியூஸ் தெரிஞ்சிருக்கும். ஆனால் நம்ம தமிழில் படிக்கும்போது ஸ்கூல் புக்கில் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் பிறப்பு கொடுத்துருப்பாங்க, இறப்பு கொடுத்துருப்பாங்க, அவர் ஸ்கூல் எங்கே படித்தார், இளங்கலை பட்டம் எங்கே வாங்கினாரு, முதுகலை பட்டம் எங்கே வாங்கினாரு, முனைவர் பட்டம் எங்கே வாங்கினாரு, அவரோட லைன்ஸ் என்ன, சரிங்களா, அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு. சரி, அடுத்த லைன்ஸ் பாருங்க. இவரே என்ன லைன் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரை வயிற்று கஞ்சிக்கே அல்லல் படும் ஊமைகளின் உறுப்பினராக வந்து நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் வந்து சொல்லியிருப்பாரு. அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய ஏழு பேர் கொண்ட குழு, சரிங்களா, அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய ஏழு பேர் கொண்ட குழு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்பேத்கர் அவர்கள் தான். அடுத்தது பாருங்க, செல்வமும் உழைப்பும் இல்லாத கல்வி கலர் நிலம், உழைப்பும் கல்வியும் அற்ற செல்வம் மிருகத்தனம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்பேத்கர் அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? மக்கள் கல்வி கழகம் எப்போ ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அம்பேத்கர் மக்கள் கல்வி கழகம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. சரிங்களா? மும்பையில அம்பேத்கரோட முயற்சியால ஒரு கல்வி நிறுவனம் வந்து உருவாகுது. அந்த கல்வி நிறுவனத்தோட பேர் என்ன அப்படின்னா சித்தார்த்தா கல்வி நிறுவனம். சரிங்களா? இந்தியாவோட தேசிய பங்கு வீதம் அப்படின்னு சொல்லி அந்த பொருளாதார நூல் எழுதினவங்க யார் அப்படின்னு கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்பேத்கர் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்தது பாருங்க, சமூகத்தின் மாற்றத்திற்கு சிந்தனை விதைகளை தூவுகின்ற புரட்சியாளர்களாகவே இந்த வையகம் வாழ்த்துகிறது அப்படின்னு சொன்னது யாருன்னா அம்பேத்கர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து பாருங்க, எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவதே சமத்துவம் அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்கன்னு கேட்பாங்க. நம்ம அம்பேத்கர் அவர்கள் தான். அடுத்தது பாருங்க, சமுதாயம் என்னும் மரத்தின் வேரை சாதி புழுக்கள் அரித்து விடாமல் தடுத்த நச்சுக்கொல்லி மருந்து அவர் அப்படின்னு என்றவர் யார் அப்படின்னா அம்பேத்கர் அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. எல்லா லைன்ஸும் நமக்கு இம்பார்ட்டன்ட், நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது பாருங்க, சாதி களையப்பட வேண்டிய கலை என்றவர் சமத்துவத்தின் மறுபெயரே மனிதநேயம் சொல்லி சொல்லியிருப்பாரு. ஜனநாயகத்தின் மறுபெயர் தான் சகோதரத்துவம், சுதந்திரம் சுயேட்சையாக நடமாடும் உரிமைன்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கும் வகையில் எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவதே சமத்துவம் சொல்லி சொல்லியிருப்பாரு. ஒரு லட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொன்னது அம்பேத்கர் சொல்லியிருப்பாரு. அம்பேத்கர் பெரியார் சூட்டிய புகழ் ஆரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உலக தலைவர்கள்ல ஒருவர், பகுத்தறிவு செம்மல், ஆராய்ச்சியின் சிகரம், மக்களின் மாபெரும் வழிகாட்டி, இந்த பெருந்தலைவரை போல் எவரும் காண முடியாது அப்படின்னு சொல்லி அம்பேத்கருக்கு பெரியார் வந்து இந்த இந்த புகழாரங்கள்லாம் வந்து சூட்டியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய தனியார் நூலகத்தை அமைத்த பெருமை யாரை சாரும் அப்படின்னு சொன்னதா அம்பேத்கரை சாரும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்க? நேரு அவர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓல்டு புக் படிக்கும்போது எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கவர் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க அம்பேத்கர் அவர்கள் பத்தி. அடுத்தது பாருங்க, தன்னலமற்றவர், கொடுக்கப்பட்ட பணியில் கருமமே கண்ணாக இருந்தவர் அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பிரசாத் அம்பேத்கரை சொல்றாரு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்திருக்காங்க. சரிங்களா? விடுதலைக்கும் சமத்துவத்திற்கும் முரசு கொட்டிய பாரதியாரோட வரிகள் சொல்லியிருக்காங்க பாருங்க. நிகரென்று கொட்டு முரசே இந்த நீநிலம் வாழ்பவரெல்லாம் தகரென்று கொட்டு முரசே பொய்மை சாதி வகுப்பினை எல்லாம் அப்படின்னு சொல்லி இந்த லைன்ஸ் வந்து யாருன்னு கேட்பாங்க. இது பாரதியார். சரிங்களா? இதுல இருக்க ஒவ்வொரு லைன்ஸுமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். என்ன லைன் சொன்னாரு, அவர் எப்ப படிச்சாரு, எப்ப பிறந்தாரு, எந்த ஊர்ல பிறந்தாரு, அவங்களோட பெற்றோர் யாரு, அவங்களோட ஆசிரியர் பேரே அவர் பேரே வச்சுக்கிட்டாரு. சரிங்களா? அவரோட லைன்ஸ் அதிகமா இருந்துச்சு. மக்களுக்காக கல்விக் கழகம் எப்ப ஸ்டார்ட் பண்ணாரு, இந்தியாவோட தேசிய பங்கு வீதம் பொருளாதார நூலை வந்து எழுதியிருப்பாரு, அதுக்கப்புறம் சித்தார்ந்த கல்வி நிலையம் உருவாக்க இவரும் காரணமாக இருந்தார். அவரோட லைன்ஸ் படிச்சுக்கோங்க, எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். கடைசியாக அவருக்கு எப்போ பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க அது ரொம்ப பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது நம்ம நியூ புக்கில் எயித்தில் வந்து அண்ணல் அம்பேத்கர் பற்றி கொடுத்துருப்பாங்க. அங்கே ஒரு சில டேட்டாஸ் பார்த்துட்டு போகலாம். அடுத்ததாக நமக்கு அண்ணல் அம்பேத்கர் பற்றி எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் சட்டமேதை அம்பேத்கர் இயல் ஒன்பதில் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்கப்பா. சரிங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கவர் ஆகும், அதே மாதிரி தான். சரிங்களா? அவர் பாருங்க, பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் சொல்லிட்டு அவரோட பேர், அவரோட ஆசிரியர் பேரை அவர் பேரை வந்து வச்சுக்கிட்டாரு. சரியா? அடுத்தது அவர் எப்போ பிறக்கிறாரு பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரல் திங்கள் பதினாலாம் நாள் பிறக்கிறாரு. யாரு? ராம்ஜி சக்பால் பீமாபாய் பதினான்காவது குழந்தையா பிறக்கிறாரு. இது வந்து அவங்களோட அப்பா அம்மா பேர் தான். அவங்க அப்பா அம்மா பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா ராம்ஜி சக்பால் பீமாபாய். சரிங்களா? இவர் ஊர் எங்க அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்க ரத்னகிரி மாவட்டத்தை சேர்ந்த அம்பாவாதே என்பதாகும். சரிங்களா? இதை மட்டும் பார்த்துக்கோங்க, அம்பாவாதே. சரிங்களா? இவர் இராணுவ பள்ளி ஒன்றில் எது என்னவா பணிபுரிகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியராக வந்து பணிபுரிஞ்சிட்டு வராரு. சரிங்களா? அடுத்தது பாருங்க பாருங்க நான் சொன்னேன்ல பீமாராவ் ராம்ஜி சக்பால் அம்பாவாதேர் அப்படின்ற அவரோட பேரை அவரோட ஆசிரியர் பேரே வந்து வச்சுக்கிட்டாரு. பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி மாத்திக்கிட்டாரு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இவரோட குடும்பம் மும்பைக்கு வந்து வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இவரோட குடும்பம் என்ன பண்றாங்க, மும்பைக்கு வந்து வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இவருடைய குடும்பம் வந்து மும்பைக்கு வராங்க. சரிங்களா? எல்பின்ஸ்டன் கல்லூரியில அவரோட உயர்நிலை பள்ளியில வந்து சேர்றாரு. குடும்பத்துல வந்து ரொம்ப வறுமை. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா கல்வியை வந்து விடாம தொடர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல அவரோட பள்ளி படிப்பு வந்து முடிக்கிறாரு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல ஸ்கூல்ல சேர்றாரு உயர்நிலை பள்ளியில, ஏழுல பள்ளி படிப்பை முடிக்கிறாரு. சரிங்களா? மும்பை பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல என்ன பண்றாரு அப்படின்னா இளங்கலை பட்டம் வந்து வாங்குறாரு. சரிங்களா? அடுத்தது அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா வந்து போறாரு. யாரோட ஹெல்ப் பண்றதுனால அமெரிக்கா போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயாஜி ராவ்னு சொல்லிட்டு அவர் ஒரு பரோடா மன்னர். அவர் ஹெல்ப் பண்ணதுனால அவர் உயர்கல்வி படிக்கிறதுக்காக ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதுக்காக எங்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா போறாரு. கொலம்பியா கொலம்பியா பல்கலைக்கழகத்துல சேர்ந்து பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூகவியல் பாடங்களை கத்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய வணிகம் அந்த ஆய்விற்காக முதுகலை பட்டம் வந்து வாங்குறாரு. அது மட்டும் இல்லாம அவரோட ஆய்வு கட்டுரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும்ன்ற தலைப்புல ஆய்வு கட்டுரையை வந்து படைத்தளிக்கிறாரு. அடுத்தது இவர் முனைவர் பட்டம் வந்து வாங்குறாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் அப்படின்ற ஆய்வுக்காக என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து முனைவர் பட்டம் கொடுக்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொலம்பியா பல்கலைக்கழகத்துல கொடுக்குறாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அவர் பொருளாதார படிப்பிற்காக லண்டன் வந்து போறாரு. சரிங்களா? அங்க பல நூலகங்கள்ல தன்னோட பேரை பதிவு செய்ய போ பதிவு செஞ்சுக்குவாரு. நூலகத்துக்கு திறக்க முன்னாடியே போயிடுவாரு. ஆனா கடைசியா வெளிவரது யாருன்னா அவர் தான் வந்து வெளிவருவாரு. இதுலயே போட்டிருப்பாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முதுநிலை அறிவியல் பட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரூபாய் பற்றிய பிரச்சனை ஆராய்ச்சி கட்டுரைக்காக திருப்பி வந்து முனைவர் பட்டம் வாங்குறாரு.
அதே வருஷத்துல சட்டப்படிப்புல என்ன பண்றாரு அப்படின்னா பாரிஸ்டர் பட்டமும் வந்து வாங்குறாரு. ஓகேங்களா? அவர் படிப்பை முடிச்சுட்டு அப்புறம் திருப்பி இந்தியாவுக்கு வந்து வந்துடுறாரு. இந்தியால நடைபெற்று கொண்டிருந்த ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக போராட்டங்களை தன்னை வந்து ஈடுபடுத்திக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக என்ன பண்றாரு அப்படின்னா ஒடுக்கப்பட்டோர் நல்லாழ்வு பேரவைன்னு சொல்லி ஒரு அமைப்பை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. இங்க பாருங்க, அம்பேத்கரோட பொன்மொழி கொடுத்துருக்காங்க. நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று, முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை. சரிங்களா? இந்த இது வந்து மாத்தி கொடுத்துருவாங்க. அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை. இதை வந்து மாத்தி மாத்தி கொடுத்துருவாங்க. ஸோ நல்லா மெமரைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல லண்டன்ல சட்டம் வட்டமேசை மாநாடு வந்து நடக்குது. அதை புறப்படுறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என் மக்களுக்கு வந்து என்ன கிடைக்கணுமோ அதை நான் கிடைக்க செய்வேன், அதுக்காக வந்து நான் போராடுவேன், சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு முழு மனதோடு வந்து ஆதரிப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் பாருங்க, அதுக்கப்புறம் இரட்டை வாக்குரிமை வந்து கொடுத்திருப்பாங்க. அதை ஏற்க மறுத்த காந்தியடிகள் வந்து உண்ணாவிரதம் மேற்கொண்டிருப்பாரு. அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று செப்டம்பர் திங்கள் இருபத்தி இருபதாம் நாள் வந்து காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் ஒரு ஒப்பந்தம் வந்து ஏற்படுது. இதுதான் பூனா ஒப்பந்தம். அயன்லி அயன்எம்லேயே வந்து படிப்பீங்க. இந்த ஒப்பந்தத்தில் என்னன்னா தனித்தொகுதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆஹ் தனித்தொகுதியும் வந்து கொடுத்துருப்பாங்க பூனா ஒப்பந்தத்தில். சரிங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல மாநி மாநில சுயாட்சி வழங்குவதற்காக இந்திய அரசாங்க சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும். அதன்படி பொது தேர்தல் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருப்பாங்க. இதுல ஏழை விவசாயிகள், தொழிலாளர்கள் இந்த நலனை வந்து பாதுகாக்க தேர்தலில் வந்து போட்டியிட அம்பேத்கர் வந்து விரும்புறாரு. அதே மாதிரி சுதந்திர தொழிலாளர் கட்சியை ஸ்டார்ட் பண்ணி தேர்தலில் வந்து போட்டியிடுறாரு. அதுல அவர் வெற்றி பெற்றதோட கட்சி வேட்பாளர்கள் அவங்க அவரோட கட்சி வேட்பாளர்கள் பதினஞ்சு பேரும் வந்து வெற்றி பெறுறாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஒடுக்கப்பட்ட பாரதம்ன்ற இதுல எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல ஒடுக்கப்பட்ட பாரதம் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அது அவர் என்ன அமைப்பை வந்து உருவாக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சமாஜ் சமாத சங்கம். அம்பேத்கர் உருவாக்கிய அமைப்பு என்ன அப்படின்னு கேட்பாங்க. சமாஜ் சமாத சங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நாசிக் கோயில் நுழைவு போராட்டம் வந்து நடத்தியிருப்பாரு. அதுலயும் வெற்றி கண்டிருப்பார். சரிங்களா? கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அம்பேத்கர் நடத்திய நாசிக் நுழைவு கோயில் போராட்டம் வந்து வெற்றியா இல்லை தோல்வியா அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? அப்ப அதுலயும் வெற்றி பெற்றிருப்பாரு. அடுத்தது பாருங்க, தெரிந்து கொள்வோம்ல கொடுத்திருப்பாங்க. இந்தியர்களுக்கு அரசியல் உரிமை வழங்குவதை பற்றி முடிவு செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நவம்பர் திங்கள் இங்கிலாந்துல முதல் வட்டமேசை மாநாடு நடத்தப்பட்டிருக்கும். சரிங்களா? நடத்தப்பட்டிருக்கும். ஒடுக்கப்பட்ட மக்களோட சார்பா அம்பேத்கரும் தமிழகத்தை சேர்ந்த ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசனும் வந்து கலந்துக்கிறாங்க. ஒண்ணுமே இல்ல, வட்டமேசை மாநாடு வந்து நடக்குது. அதுல ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்பா யார் கலந்துக்கிறாங்க அப்படின்னு கேட்கறாங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களும் வந்து கலந்துக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் திங்கள் பதினஞ்சாம் நாள். ஓகேங்களா? இந்தியா வந்து விடுதலை அடையுது. உங்களுக்கே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாள் என்ன ஆகுது? இந்தியா விடுதலை அடையுது. ஜவஹர்லால் நேரு தலைமையில அரசியல் அம்பேத்கர் சட்ட அமைச்சராக வந்து பதவியேற்கிறாரு. இந்திய அரசியல் சாசன சபை சபையின் தலைவராக வந்து பொறுப்பேற்கிறாரு. ஓகேங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் இருபத்தி ஒன்பதாம் நாள் அரசியல் நிர்ணய மன்றம் ஒரு தீர்மானம் வந்து நிறை நிறைவேற்றுறாங்க. அதில் ஏழு பேர் வந்து இருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி அந்த ஏழு பேர் அந்த குழுவில் அம்பேத்கரும் இருப்பார். என்ன பண்ணுறாங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றில் அவங்களோட அறிக்கை எப்போ சமர்ப்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழு அறிக்கை எப்போ சமர்ப்பிக்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றில் அந்த குழு வந்து அறிக்கை வந்து சமர்ப்பிப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். இது இதுக்கு மேலே ஒன்றும் இம்பார்ட்டன்ஸ் வந்து இருக்காது. இவருக்கு எப்போ பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பாரத ரத்னா விருது வந்து கொடுத்துருப்பாங்க. இவர் எப்போ காலமானார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் நாள் இருந்து இவர் காலமாயிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது அவருடைய அவர் எழுதினது என்ன அப்படின்னா ஒரு புக்கு, புத்தரும் அவர்தம்ன்ற புக்கு அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்து வெளியிடப்பட்டிருக்கும். சரி, இப்போ நான் ஸ்கூல் புக் வாசிச்சதுல உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைச்சிருக்கும். இப்போ நம்ம அந்த இருபத்தாறு கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அம்பேத்கரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீமாராவ் ராம்ஜி. அவரோட ஆசிரியர் பேரே என்னவா வச்சிருப்பாரு? அவரோட பேரா வந்து வச்சிருப்பாரு அம்பேத்கர். சரிங்களா? அம்பேத்கரோட இயற்பெயர் பீமாராவ் ராம்ஜி. எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியா நடத்துவது சமத்துவம் ஆகும் அப்படின்னு சொல்லி டென்த் ஓல்டு புக்ல வந்து கொடுத்துருந்தாங்களா? லைன்ஸ் பார்த்தோமா? யாரு? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். அடுத்தது பாருங்க, இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்றும் ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்துல முனைவர் பட்டம் வந்து வாங்கினாரு. சரிங்களா? இந்த இதுவும் பார்த்தோம். ரெண்டுமே பழைய புக்லேயும் கொடுத்துருந்தாங்க, புது புக்லேயும் கொடுத்துருந்தாங்க. இந்திய தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்துல முனைவர் பட்டம் வாங்குறாரு. யாருன்னா சட்டமேதை அம்பேத்கர். அடுத்தது பாருங்க, பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே அப்படின்னு சொல்லி அம்பேத்கரை புகழ்ந்தெடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரு. இந்த லைனுமே நம்ம நேரு ஓல்டு புக்ல சொல்லியிருப்பாரு, நம்ம பார்த்தோம். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சிற்பி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்கள் தான். அடுத்தது அண்ணல் அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல் மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழாரம் சூட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள் வந்து புகழாரம் சூட்டியிருப்பாங்க. அடுத்தது இந்த கொஸ்டின் பார்த்தோமா, அரை வயிற்று கஞ்சிக்கே அல்லல் படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காரு? அம்பேத்கர் வந்து சொன்னார். இதுவுமே டென்த் ஓல்டு புக்ல வந்து பார்த்தோம். நம்ம அந்த லைன்ஸ் வாசிக்கும் போது இந்த கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சரிங்களா? அடுத்து பாருங்க, சாதி என்னும் பாறை உடைந்து சுக்கு நூறு ஆனது, இதற்கு காரணமாக இருந்த இரண்டு பேர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? நம்ம தந்தை பெரியாரும் அடுத்தது அம்பேத்கர் அவர்கள் தான். சரிங்களா? இந்த கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு தெரியாது. அம்பேத் பேசிக்காக அம்பேத்கர் பெரி அம்பேத்கர் பெரியார் செஞ்சிருப்பாங்கன்னு தெரியும், ஆனால் அக்யூரேட்டாக தெரியாது. ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது நம்ம ஒரு அனலைஸ் ஒரு ஐடியா வந்து வரலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அரை வயிற்று கஞ்சிக்கே அல்லல் படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். ஃபர்ஸ்ட் நம்ம ஓல்டு புக் படிக்கணும். ஓல்டு புக்ஸில் தான் நிறைய டேட்டாஸ் வந்து இருக்குது. அந்த டேட்டாஸ் படித்தாலே ஓரளவுக்கு நம்ம ஒரு லைன்ஸ்லாம் வந்து கவர் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்க, உழைப்பும் கல்வியும் மற்ற செல்வம் மிருகத்தனம் அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்க? இதுவுமே ஓல்டு புக்ல இருந்துச்சா? லைன்ஸ் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லாமே ஓல்டு புக்ல இருந்தா கேட்டிருக்காங்க. அம்பேத்கர் அவர்கள் தான். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இவருக்கு பாரத் ரத்னா விருது வந்து கொடுத்தாங்க. ரெண்டு புக்லையுமே வந்து கொடுத்துருந்தாங்க. நியூ புக்லையும் கொடுத்துருந்தாங்க, ஓல்டு புக்லையும் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது அம்பேத்கர் சித்தார்த்தா உயர் கல்வி நிறுவனத்தை தோற்றுவித்த இடம். இதுவுமே நம்ம பார்த்தோம். மும்பையில் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா ஒரு அவர் ஒரு கல்வி நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஓல்டு புக்கில் வந்து பார்த்தோம், டென்த் ஓல்டு புக்கில். அடுத்தது பாருங்க, ஒரு நாளில் பதினெட்டு மணி நேரத்தை கல்வி கற்பதற்காகவே பதினெட்டு மணி நேரம் படிக்கிறதுக்காகவே செலவு பண்ணவர் யார்? அண்ணல் அம்பேத்கர். இதெல்லாம் நமக்கு தெரியாது, ஒரு பேசிக் விஷயம் விஷயம் இதுவே நமக்கு தெரியாது. எல்லாத்தையும் படிச்சிருப்போம் மாங்கு மாங்குன்னு. ஆனால் இந்த மாதிரி இந்த லைன்ஸ் எல்லாம் நம்ம விட்டுருப்போம். என்ன, ஒரு நாளில் பதினெட்டு மணி நேரம் படிக்கிறதுக்கே செலவு பண்ணவர் யாரு? நம்ம அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். சரிங்களா? இதனால மறக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. யார் ஈஸியாக போடுறா? ஏன்னா நம்ம ரெண்டு புக்லையுமே வந்து கொடுத்துருந்தாங்க, அண்ணல் அம்பேத்கர். அடுத்தது பாருங்க, சாதி களையப்பட வேண்டிய கலை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் தான். இதுவுமே டென்த் ஓல்டு புக்ல வந்து கொடுத்தாங்க. அடுத்தது பாருங்க, அம்பேத்கர் மக்கள் கல்விக் கழகத்தை எப்போ தோற்றுவிச்சார்? வேர்ல்டு புக்ல கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அம்பேத்கர் மக்கள் கல்விக் கழகத்தை ஸ்டார்ட் பண்ணாரு. அடுத்தது ஒரு லட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்றாரு. அடுத்தது இந்திய அரசு அண்ணல் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது எப்போ கொடுத்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. மறக்கவே கூடாது, சரிங்களா? அண்ணல் அம்பேத்கருக்கு எப்போ பாரத ரத்னான்னு கேட்பாங்க, இல்லைன்னா இந்திய மாமணி விருது எப்போ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அடுத்தது எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவது சமத்துவம். இது ஓல்டு புக்கில் கொடுத்துருந்தாங்க மேலே லைனு, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் இந்நூலுக்கு மூச்சை விட்டு சென்ற நாள். அவர் வந்து எப்போ இறந்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. ரெண்டு புக்லையுமே கொடுத்துருந்தாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு டிசம்பர் ஆறு. சரிங்களா? நம்ம வந்து ஃபுல்லாகவே படிக்கணும், ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அம்பேத்கர்னா. அடுத்தது அம்பேத்கருக்கு எப்போ பாரத ரத்னா கொடுத்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். நாலு டைம் இதோட கேட்டுட்டாங்க. எப்போ பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். அடுத்தது பாருங்க, சமுதாயம் என்னும் மரத்தின் வேரை சாதி புழுக்கள் அரித்து விடாமல் தடுத்த நச்சுக்கொல்லி மருந்தாக இருந்தவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்கள். இதுவுமே டென்த்து ஓல்டு புக்கில் வந்து கொடுத்துருந்தாங்க, லைன்ஸ் படிக்கும்போது நம்ம பார்த்தோம். அடுத்தது பாருங்க, சமூகத்தின் மாற்றத்திற்கு சிந்தனை விதைகளை தூவுகின்ற புரட்சியாளர்களாகவே இந்த வையகம் வாழ்கிறது என்று கூறிய சமத்துவ காவலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்பேத்கர் தான். எத்தனை லைன் சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு லைனையும் நோட் பண்ணி வைங்க. அரை வேற்றிக்கே அல்லல் படும் ஊமைகளின் குரலாக நான் பேசுகிறேன், சமத்துவ பற்றி சொல்லியிருக்காரு, சமத்துவ சகோதரத்துவம் அதை பற்றி சொல்லியிருந்தாரு. எத்தனை லைன்ஸ் இவரை பற்றி கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்தது சமூகத்தின் மாற்றத்திற்கு சிந்தனை விதைகளை தூவுகின்ற புரட்சியாளர்களாகவே இந்த வையகம் வாழ்கிறது அப்படின்னு சொன்னது அம் அம்பேத்கர் அவர்கள் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சித்தார்த்தா உயர்நிலை கல்வி நிலையத்தை தோற்றுவிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். ஓகேங்களா? அடுத்தது அம்பேத்கர் எந்த ஆண்டு கல்விக் கழகத்தை ஸ்டார்ட் பண்ணாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுல கல்விக் கழகத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேவா? சித்தார்த்தா கல்வி நிலையம் அண்ணல் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு எங்கன்னா மும்பையில்.
அதுவே கல்விக் கழகத்தை எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஓகே, இப்போ அம்பேத்கரில் ஒரு இருபத்தாறு கொஷின்ஸ் பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். இப்போ நம்ம ஓல்டு புக்கில் எங்கன்னு பார்த்துட்டு நியூ புக்கில் எங்கன்னு பார்த்துட்டு இங்கே வந்து பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். இப்போ இதில் ரெண்டு விஷயம் உங்களுக்கு மெமரைஸ் ஆயிருக்கும். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா தொண்ணூறில் பாரத் ரத்னா விருது கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் மும்பையில் சித்தார்த்தா கல்வி நிறுவனத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இந்த ரெண்டு இயரும் மறக்குமா? மறக்காது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you, thanks for வாட்சிங்.